கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கான வேத வசனம் மத்தேயு இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனம். பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. உதாரணத்திற்கு, தேவன் அன்புள்ளவர், அதை நீங்கள் நம்புகின்றீர்களா என்று ஒருவரிடம் கேட்டார் இன்னொருவர். தேவன் அன்பானவரா அன்பு இல்லாதவரா என்பதெல்லாம் எனக்கு தெரியாது. அந்த ஆராய்ச்சியை நான் விரும்பவும் இல்லை. ஆனால் நீங்கள் அன்பானவர் என்பது எனக்கு மிக நன்றாக தெரியும். உண்மையான அன்பை, கரிசனையை, அக்கறையை, மனித நேயத்தை நான் உங்களிடம் போதுமான அளவு பார்த்துவிட்டேன் என்றார் அவர். அதற்கு மற்றவர், நீங்கள் என்னிடம் கண்டவைகள் யாவும் நான் தேவனிடமிருந்து பெற்றவைகள். இல்லையேல் என்னை நீங்கள் மிக மோசமான ஒருவராகத்தான் பார்த்திருக்க முடியும் என்றார். தேவன் அன்பானவர் என்ற உண்மையை வார்த்தைகளால் விளக்கினால் போதாது. நாம் வாழ்கின்ற விதத்தினால் அந்த அன்பினை பிறருக்கு நாம் வெளிப்படுத்த வேண்டும். அன்பை விளக்குவதை விட வெளிப்படுத்துவதே விவேகமானது. இயேசுவின் அன்பை குறித்து மிக சிறப்பாக பேசினாலும் எழுதினாலும் அதனை நம்முடைய வாழ்க்கையில் பிறர் பார்க்க இயலாவிட்டால் அது வெறும் விளம்பரமாக மட்டுமே இருக்கும். தேவ அன்பு என்பது இயேசுவின் வாழ்க்கையில் பிறர் பார்க்கத்தக்க விதமாக வெளியரங்கமாக இருந்தது. அவர் அன்பை குறித்து போதிப்பதை விட அதிகமாக அன்பை வெளிப்படுத்தி காண்பிப்பதிலேயே கவனமாக இருந்தார். எனவே தான் யோவான் பதினாலு ஒன்பதில் என்னை கண்டவன் பிதாவை கண்டான் என்று இயேசு சொன்னார். இன்று இயேசுவின் அன்பினை குறித்து மிக ஆழமாகவும் அருமையாகவும் பலர் பேசினாலும் அவர்களிடம் அன்பு அன்பினை பிரதிபலிப்பாகிய தயவு, உதவி செய்தல், இரக்கம், தாழ்மை, பொறுமை போன்ற குணங்களை பிறர் பார்க்க இயலவில்லை. எனவே தேவ அன்பு என்பது வெறும் ஏற்றுச் சுரக்கையாகவே உள்ளது. அன்பை குறித்து எல்லாரும் பேச முடியும், ஆயினும் எல்லாராலும் வெளிப்படுத்த முடியாது. ஏனென்றால் கர்த்தரோடு நெருங்கி பழகி அவருடைய அன்பினை தங்களின் வாழ்க்கையில் ருசித்து பழக்கப்பட்டவர்கள்தான் அந்த அன்பை குறித்து பிறருக்கு வெளிப்படுத்த முடியும். சிலருடைய அன்பு உணர்ச்சி ரீதியாகவும் மாம்சீகமானதாகவும் உள்ளது. அதனால் நிலைத்து நிற்க இயலாது. அந்த அன்பு விட்டில் பூச்சி போல் சற்று நேரம் பரபரப்பை ஏற்படுத்தும், ஆனாலும் விரைவில் மடிந்துவிடும். தேவ அன்பினை கட்டளையின் விளைவாக அல்ல, கர்த்தரிடம் கண்டதின் விளைவாகவே பிறருக்கு கொடுக்க முடியும். தேவன் அன்புள்ளவராக இருந்தது போல நாமும் மற்றவர்களுக்கு அன்புள்ளவர்களாக இருந்து தேவனை பிரதிபலிக்கிறவர்களாக இருக்க ஜீவிக்க தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.